Action.
வணக்கம். வணக்கம் மேடம். வணக்கம். இப்ப நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா நான் Lalitha மற்றும் சுடர்விழி இருக்கிறாங்க. இப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட் வந்திருக்காங்க. இன்னைக்கு இந்த என்ன ஷூட்டிங் போயிட்டு இருக்கு மேடம்? இன்னைக்கு
மிஸ்டர் மிஸ்டர் மனைவி மனைவி.
ஓகே, மிஸ்டர் மனைவி சீரியல் போயிட்டு இருக்கு. அதுல இவங்க செவிலியர்களா பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இன்னைக்கு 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 இவங்களோட அனுபவத்தை வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துக்க போறாங்க. பாக்கலாங்களா? வாங்க பாக்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்ப நீங்க ஆஹ் நம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் செவிலியர்கள் வந்து எவ்வளவு ஒரு புனிதமான தொழில் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க இதை வந்து அவங்கள மாதிரி நம்ம இன்னைக்கு ஆக்ட் பண்ண போறீங்க, ஓகேங்களா? இதுல நீங்க எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா இருக்கீங்க?
எனக்கு உண்மையாலுமே சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா நான் அதிகம் படிக்கல. ஆனா நான் நிறைய டைம் இந்த மாதிரி ஷூட்டிங்ல வந்து போலீஸ் காஸ்டியூம், நர்ஸ் காஸ்டியூம்லாம் போடும்போது நம்ம படிக்கலனா கூட இந்த காஸ்டியூம் போடுறோங்கிற ஒரு கெத்து ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது அந்த ட்ரெஸ்ஸை போடுறோம்னா இந்த ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளோ ஒரு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இதுல எவ்வளோ ஒரு ஆப்ரேஷன், சில நேரம் இன்ஜெக்ஷன் பண்ற மாதிரிலாம் ஷார்ட் எடுப்பாங்க. அப்பெல்லாம் எனக்கு ஒரு பெருமையா இருக்கும். ஆஹ் நிஜமாலுமே ஒரு ஹாஸ்பிட்டல் நர்ஸ் பண்ற, டாக்டர் பண்ற வேலையை நம்ம செய்யறோம் அப்படின்னு அது எனக்கு ரொம்ப பெருமையாவும் சந்தோஷமாவும் இருக்குங்க.
சூப்பர் சூப்பர். உங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்கோங்க.
இல்ல, எனக்கு ரொம்ப ஆசை நர்ஸுக்கு படிக்கணும்னு ஆசை. எங்க அப்பாவோட ஆசைனால என்னோட கனவுகள் எல்லாம் மாறி போச்சு. ஆஹ் இப்போ வந்துட்டு இந்த காஸ்டியூம் போடும்போது ஐயோ ஒரிஜினலா இருந்திருந்தா எப்படிலாம் இருக்கலாம் அந்த மாதிரி நானே எனக்குள்ள ஃபீல் பண்ணி அதை ரொம்ப சந்தோஷமா தான் நான் இதை பண்றேன். சில பேர் வந்து நீங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் நர்ஸு போட்டீங்கன்னா நீங்க அதுலயே இருந்துடணும், ஒரு ஆர்டிஸ்ட் ஆக முடியாது அப்படின்றாங்க. நான் வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்ச காஸ்டியூம் அப்படிங்கிறதுனால நான் இது ரொம்ப ஏத்துக்கிட்டு நான் பண்றேன்.
Super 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 ma'am. இன்னைக்கு நீங்க இங்க வந்திருக்கீங்க. இன்னை இன்னைக்கோட உங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்கலாமா?
இன்னைக்கு காலையில வந்தோங்க. நாங்க வந்தோம், காலையில டிஃபன் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஷார்ட்ல ஒரு ஷார்ட்ல நிக்க சொன்னாங்க, பாசிங்லாம் போற மாதிரி. ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. அந்த ஹாஸ்பிட்டல்லாம் பாசிங் நிறைய பேர் போவாங்களா, அந்த மாதிரி சீன் நடிக்கிறவங்க. எனக்கு நான் நிறைய கேரக்டர் ரோலும் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அட்மாஸ்பியர் வரேன். அதுல எனக்கு ஒன்றும் அசிங்கம்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா சின்ன ஒரு ரோல் கிடைச்சாதான் நாளைக்கு பெரிய ஒரு ரோல் கிடைக்குங்கிறது என்னோட அனுபவத்துல நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதனால நான் என்ன கேரக்டர்னாலுமே ஷூட்டிங்ல வந்து ஒரு ஹாப்பியா நான் வந்து அதை பண்ணுவேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க மேடம். இன்னைக்கு நம்ம இன்னையோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டோம். இப்போ நம்மளுக்கு போன வாரம் கடந்த வாரங்களா புயல் வந்து நம்மளை எவ்வளவு தாக்குச்சு, இதனால உங்க வேலை எவ்வளவு பாதி?
ஐயோ, ரெண்டு நாள் ஷூட்டிங் இல்லைங்க. ரெண்டு நாள் மூணு நாள் ஷூட்டிங் இல்லை. ஆக்சுவலா புயல் நாளைக்கு வருது அப்படின்னா இன்னைக்கு முத நாள் வரைக்கும் நாங்க ஷூட்டிங்ல ஒர்க் பண்றோம். செம்ம மழைங்க, அதான் இடுப்பு உயரம் தண்ணி. நாங்க அந்த தண்ணியில மிதந்து தான் வந்து ஷூட்டிங்கும் போனோம். நனைஞ்சிட்டே தான் ஷூட்டிங் விட்டு நாங்க வீட்டுக்கு வந்தோம்.
அன்னைக்கு ஷூட்டிங் இருந்துச்சுங்களா? இல்ல,
என்னங்க?
புயல்
அன்னைக்கு ஷூட்டிங் வந்திருந்தீங்க.
இல்ல, டே அந்த புயல் அன்னைக்கு இல்லை, ஆனா புயலுக்கு முத நாள் இருந்துச்சு.
அன்னைக்கு ஷூட்டிங் அன்னைக்கு முதல் நாள் இருந்துச்சு.
புயலுக்கு முத நாள் கல்யாண மண்டப சீன்ல இருக்கோம் நாங்க. இடுப்பு உயரம் தண்ணி, சாலி கிராமத்துல நான் இருக்கேன். ரொம்ப தண்ணி, அந்த தண்ணியில மிதந்துட்டே தான் போனேன், மிதந்து தான் வந்தேன் நான். ஏன்னா அன்னைக்கு ஷூட்டிங் இருக்கு. ஆனா புயல் இப்படி வந்து ஹெவியா நம்மளை தாக்கும், இவ்வளோ பேருக்கு அது வந்து கஷ்டத்தை கொடுக்கும் நான் நினைக்கவே இல்லை. நான் புயல் வந்தாலும் இல்லைங்க, சாதாரண ஒரு மழை வந்தா கூட நான் ரொம்ப ரொம்ப கவலைப்படுவேன். ஏன்னா ரோட்டோரம் நிறைய பேர் கஷ்ட கஷ்டப்படுறவங்க, பிச்சை எடுக்கிறவங்க, ரோட்டோரம் டென்ட் போட்டு படுத்துருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அந்த நேரத்துல. அவங்களெல்லாம் நான் நினைச்சு ரொம்ப கவலைப்படுவேன். அதுவும் இந்த ஸ்லம் ஏரியாலாம் பாத்தீங்கன்னா பின்னாடியே காவா ஓடும், அதை ஒட்டியே வீடு கட்டியிருப்பாங்க. கொஞ்சம் கூட நவுந்திருக்கல, அதை ஒட்டியே வீடு கட்டியிருப்பாங்க. அந்த காவா தண்ணியிலேயே அவங்களோட தண்ணி, குளிக்கிற தண்ணி, யூஸ் பண்ற தண்ணிலாம் அதுல போற மாதிரியே பண்ணிருப்பாங்க. அப்ப மழை தண்ணி வந்தா அந்த காவால இருந்து தண்ணி வீட்டுக்குள்ள வரும். இதை நான் பார்த்திருக்கேன் ஷூட்டிங்ல, ஒரு குப்பை கதை படம் நடிக்கும் போது நான் பார்த்திருக்கேன். அதெல்லாம் அதெல்லாம் என் கண்ணுக்குள்ள வந்து வந்து போகுது. நான் வந்து ரெண்டாவது மாடியில இருக்கேன். புயல் வந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா நாலு மணி வரைக்கும், அன்னைக்கு புயல் வந்த அன்னைக்கு கரண்ட் இல்ல. முத நாள் நைட்டு மூணு மணிக்கே கட் பண்ணிட்டாங்க. ஆனா அன்னைக்கு ஃபுல்லா நெட்டு நாலு மணி வரைக்கும் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நெட் ஒர்க்கும் கிடையாது, யாருக்கிட்டையும் பேச முடியல. அன்னைக்கெல்லாம் ரொம்ப பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க எங்க ஏரியாலாம். புயல் வந்தது, இந்த புயல்ல நாங்க ரொம்ப பாதிப்பு பாதிப்படைஞ்சோம். நாங்க மட்டும் இல்ல, நிறைய பேர், நிறைய மக்கள் பாதிப்படைஞ்சாங்க. அவங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களா நினைச்சு நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க உண்மையாலுமே. நான் ரெண்டாவது மாடியில இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஓகே. ஆனா என் காம்பவுண்டு கீழே இருக்கிறவங்களாம் நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க. தண்ணிலாம் வீட்டுக்குள்ள வந்து சாப்பாடு இல்லாம, எதுவுமே அவசரத்துக்கு வாங்க போக முடியாம, குழந்தைங்களுக்கு பால் கிடைக்கல. அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ், ஒரு ஒரு குழந்தைங்க சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, ஸ்நாக்ஸ் தான் சாப்பிடுவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து எதுவுமே இல்லை. உண்மையாலுமே நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்க. இருந்ததை வச்சு ஏதோ நாங்க ஒப்பேத்திட்டோம். இல்லாதவங்க அன்னைக்கு எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நான் கண் கூட வந்து பார்த்திருக்கேன். எங்க தெருவிலேயே நிறைய நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க.
சரி, ஓகே மேடம். இன்னைக்கு இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வரேன்னு சொல்கிறீங்க, இதோ நீங்கள் போகிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. இதில் உங்களுக்கு இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் சாப்பாடெல்லாம் எப்படி மேடம் கிடைக்குது? ஓகேங்களா உங்களுக்கு?
ஆ சாப்பாடெல்லாம் ஒன்றும் குறை சொல்ற மாதிரி இல்லை, கரெக்டாக சாப்பாடெல்லாம் வந்துடுது. ஆனால் எல் எல்லாமே
என்னென்ன டிஃபன் இருக்கு? காலையில இட்லி, பொங்கல், பூரி, தோசை, அதுக்கு தகுந்த மாதிரி சட்னி, மூணு மூணு வகை சட்னி இருக்கும். புதினா சட்னி, தக்காளி சட்னி, அப்புறம் தேங்காய் சட்னி, அப்புறம் சாம்பார், வடகரி, இப்படின்னு எல்லாமே இருக்கும். சில நேரம் ராகி சேமியாலாம் இருக்கும் இல்லம்மா, ராகி சேமியா இருக்குங்க. நல்ல வயிறார சாப்பாடுங்க. உங்களுக்கு ஒரு இட்லி தான் ஒரு தோசை தான் கிடையாது, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ வச்சுக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க உண்மையாலுமே நல்லா வயிறு நிறைய தான் சாப்பிடுவோம் ஷூட்டிங்லாம் வந்தாங்க.
சரிங்க மேடம். சாப்பாடு ஓகே. உங்களுக்கு மற்ற நேரத்தில் டீ, ஸ்நாக்ஸ் அந்த மாதிரிலாம் ஓகேங்களா இதில்?
ஆ டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்துடுங்க. ஈவினிங் ஒரு அஞ்சு ஆறு மணி ஆயிடுச்சுன்னா மூணு வேளையும் டீ கொடுத்துருவாங்க. காலையில் பன்னெண்டு மணி ஆனால் டீ, மதியம் மூணு மணிக்கு, அப்புறம் ஆறு மணிக்கு ஸ்நாக்ஸோட டீ கொடுத்துருவாங்க. ஸோ சாப்பாட்டுக்கெல்லாம் எங்களோட வயிற்றுக்கு எந்த ஒரு குறையுமே இருக்க மாட்டாங்க. ஷூட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து கரெக்டாக கொடுத்துட்டு இருக்காங்க அதெல்லாம்.
சரிங்க மேடம். திரும்பவும் நான் கேட்டது தான் கேட்குறேன். நீங்கள் காலையில இப்போ காலையில் வரீங்க, இவ்வளோ போகிறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. உங்கள் வீட்டில் இதை எப்படி உங்களால் அட்ஜஸ்ட் பண்ண முடியுது? வீட்டில் இருக்கவங்க எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க கூட?
கொஞ்சம் கஷ்டம் தாங்க. ஏன்னா நான் காலையில பாத்தீங்கன்னா சில ரொம்ப லாங் ஆறு மணிக்கு எந்திரிக்கணுங்க. ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு எந்திரிச்சா மட்டும்தான் காலையில் நம்ம வீட்லயும் வேலை பார்த்துட்டு நாங்கள் அதுக்கப்புறம் குளிச்சுட்டு என்ன காஸ்டியூம் வேணுமோ அதெல்லாம் அயன் பண்ணி எடுத்துக்கிட்டு, ஏன்னா லொக்கேஷனில் வந்து அயன் பண்ண முடியாது, அதனால நாங்கள் வீட்டில இருந்தே அயன் பண்ணி தான் காஸ்டியூம் எடுத்துட்டு வரணும். அப்புறம் வண்டி இருக்கவங்களுக்கு ஓகே, இதே பஸ்ஸில் போகிறோன்னா நான் இங்கேருந்து ப டிப்போ போகணும், டிப்போலேருந்து ஒரு பஸ்ஸு பிடிக்கணும், சில நேரம் அங்கேருந்து இன்னொரு பஸ்ஸு பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தாங்க. ஏன்னா எட்டு மணிக்கு நாங்கள் லொக்கேஷனில் இருக்கணும். அப்போ நாங்கள் ஆறு மணி அஞ்சரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சாதான் கரெக்டாக இருக்கும்.
இன்னைக்கு நம்ம பார்த்தோம், இந்த கடந்த வாரங்களா புயலால எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள்னு சொல்லி. இவங்க இ- இந்த வேலைன்னு இல்லை, செவிலியர்களா இருக்கட்டும், காவலர்களா இருக்கட்டும், எல்லாருமே இந்த புயலால எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க நம்மளுக்கு தெரியும். அந்த வேலையெல்லாம் இல்லாம ஷூட்டிங் தானே அப்படின்னு நம்ம வந்து ஏதோ ஒரு அரை மணி நேரம் நம்ம பார்த்துட்டு போற ஒரு படமா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், இவங்க இங்க இவ்வளோ உழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த வேலையும் யாருமே ஒரு கஷ்டப்படாம அதுல முழு ஈடுபாடு இல்லாம செய்யல. ஓகேங்களா? நம்ம நம்மளால முடிஞ்ச உதவியை எல்லாருக்குமே கண்டிப்பா நம்ம கொடுத்துட்டு தான் வரணும். இ- இன்னைக்கு
இதுல இன்னொன்னு ஒண்ணுன்னா, அந்த புயல் வந்தப்ப போலீஸ்லாம் நிறைய போலீஸ்காரவங்களாம் நிறைய பேரு ரோட்ல இருந்து அந்த யூனிஃபார்ம்லாம் நனைஞ்சி தண்ணி அவ்வளோ நனைஞ்சாலுமே நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய பேர் இல்லாதவங்களுக்குலாம் அந்த சைடு போட்டு போட்லயே சரி நடந்தும் சரி நிறைய பேருக்கு உதவி பண்ணதை மெயின் ரோட்ல நான் பார்த்துருக்கேங்க. அன்னைக்கெல்லாம் போலீஸ்காரவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். நிறைய பேர் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. ஆனா நிறைய பேர் இதனால கஷ்டமும் பட்டாங்கங்க. உண்மையா நாங்க ஷூட்டிங் வரதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஜாலியாவும் இருக்கும். அதே நேரத்துல எங்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு அந்த இன்கம் தேவைங்க. நான் நிறைய படத்துல நடிச்சிட்டு இருக்கோம், நிறைய சீரியல் நடிக்கிறோம். நிறைய பேர் என்ன சீரியல் போனீங்கன்னா சரியா தெரியாது. ஏன் அப்படின்னா நாங்க நிறைய சீரியல் பண்றவங்க, நர்ஸு, போலீஸ், வேலைக்காரி கேரக்டர், பிச்சைக்காரி கேரக்டர், என்ன கேரக்டரா இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரி கேரக்டர் எது இருந்தாலும் நாங்கெல்லாம் நடிப்போம். ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இங்க வந்தா நாங்க ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லாருமே ஜாலியா பேசிக்கிட்டு, ஏ நீ நேத்து என்ன ஷூட்டிங் போன, இன்னைக்கு என்ன ஷூட்டிங் போன அப்படின்னு சொல்லி நாங்க பேசிக்கிட்டு எங்க ஃபேமிலியோட இதெல்லாம் பேசிக்கிட்டு நாங்க ஒரு சிஸ்டர்ஸ் மாதிரி தான் வந்து கோ பிரதர் இந்த மாதிரி நாங்க ஆல் ஆர்டிஸ்ட் எல்லாமே அந்த மாதிரி தான் ஒர்க் பண்றோம். எங்க பிரதர்ஸ்லாம் வந்திருக்காங்க ஷூட்டிங்ல இருந்து. வாங்க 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 பிரதர், வாங்க வாங்க அக்கா, வாங்க வாங்க வாங்க. இவங்க எல்லாமே நாங்க நாங்க எல்லாமே ஒன்னா தாங்க ஒர்க் பண்றோம் இந்த ஷூட்டிங்ல. இவங்க எல்லாமே நாங்க எல்லாமே ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான். கேரக்டர் கேரக்டர் ரோல் கொடுத்தாலும் நாங்க நடிப்போம் எல்லாமே.
நீங்க இப்ப எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உங்க- உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள் பத்தி ஏதாவது ஒரு ரெண்டு லைன் சொல்ல முடியுங்களா? ஏன்னா நீங்க ஷூட்டிங் வரீங்க, உங்களுடைய வீட்டு இது உங்களுக்கு எப்படி இதெல்லாம் சமாளிக்க முடியுது?
ஆ ரொம்ப கஷ்டம்தான். அந்த மழை வந்தனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த கஷ்டம் எப்படி சொல்றதுன்னா, ஒரு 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 வேளை சாப்பிட்றது கூட எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் மூலமாக தான் எங்களுக்கு வருமானம் எல்லாமே வந்துருந்தது. இப்போ அதுவும் இல்லாமல் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
பேசுங்க.
ஏதாவது பேசுங்க, சொல்லுங்க.
ஏதோ ஷூட்டிங்னால எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. இந்த மழை நீரெல்லாம் வந்து என்ன பண்ணோம்னு பார்த்தா வீடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. யாருமே ஒரு உதவி கூட ஆள் இல்லை எங்களுக்கெல்லாம். எந்த ஒரு உதவியுமே யாருமே பண்ணலை. என்ன அப்படி பார்க்க போனால் நாங்களே தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு அப்படியே பாலுங்கெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு நாங்களே எல்லாமே பண்ணிக்கிட்டோம். ஆனால் எங்களுக்கு வந்து இந்த ஷூட்டிங் இருந்த பிறகு இப்போ தான் ஷூட்டிங் வந்த பிறகு ஓரளவுக்கு பரவாயில்ல எங்களுக்கு. இதோட முடிச்சுக்கிறேன்.
இன்னைக்கு இன்னைக்கு இங்க நம்ம வந்து இவங்களுடைய இன்றைய வாழ்க்கை அனுபவங்கள், அவங்களுடைய அன்றாட வ- தொழிலும் அன்- இன்னைக்கான வாழ்க்கை அனுபவத்தை பத்தி பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப நன்றி. இன்னைக்கு உங்களோட பேசுனது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you madam. இன்னொன்னு சொல்லிடுங்க, நிறைய பேர் இந்த ஷூட்டிங்ல ரெண்டு வேளை சாப்பாடு, காலையிலக்கு மத்தியானத்துக்கும் இந்த சாப் இங்க வந்துதான் சாப்பிட்றவங்கன்னு இந்த ஷூட்டிங்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது நம்ம நான் வீட்டுல எல்லாமே வச்சுட்டு இங்க வரவங்க கிடையாது. இந்த சாப்பாடாவது கிடைக்குதே அப்படின்னு இங்க வந்து ஷூட்டிங் சாப்பாடும் வாங்கிட்டு சம்பளமும் வாங்கிக்கிட்டு டீ காஃபி சாப்பிட்டுட்டு நடிச்சுட்டு போய் அந்த நம்ம சீரியல்ல எல்லாத்துலயும் வருவோம். ஆனாலும் இந்த சாப்பாட்டுக்காக கஷ்டப்பட்டு வரவங்களும் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து எனக்கு உண்மையாலுமே அவங்களாம் நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கும். ஏன்னா நம்ம வேலையே செய்யாம வீட்டுல இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சிச்சு, சாப்பாடு கிடைச்சிச்சு அப்படின்னு இங்க வந்து நம்ம நேரங்காலம் பார்க்காம அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு, நிறைய பேரு ரொம்ப லாங்ல இருந்து வருவாங்க. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் டிராவல் பண்ணி வரவங்களாம் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் நினைச்சா உண்மையாலுமே எனக்கு பெருமையா இருக்குங்க.
இன்னைக்கு இவங்க சொன்னதை வச்சு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து மத்தவங்கள பார்க்கலனாலும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்காவது நம்ம ஒரு நம்மளால முடிந்த ஒரு சின்ன உதவி நம்ம கண்டிப்பா செய்யணும். ஓகேங்களா? இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துகிட்ட சில விஷயங்களை ரொம்ப நன்றி எங்களுக்காக பகிர்ந்து.
Thank you so much. YouTube channel எல்லாரும் பாருங்க. நான் Lalitha. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.